கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் இந்த அதிகாலை வேளையிலே நிச்சயமாய் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருக்கும்படி ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, எத்தனை சிரமங்கள், பாடுகள், அல்லது நீங்கள் அநேக நாள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒருவேளை நடக்காமலே இருந்து கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை பல ஆண்டு காலமாய் நீங்கள் ஒரு சில காரியங்களுக்காக காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, கர்த்தருக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் ஒரு நாளிலே புதிய கிருபைகளை, புதிய நன்மைகளை, புதிய வழி வாசல்கள் உங்களுக்காய் திறக்கப்படும் பொழுது நீங்கள் புதிய பலனடைந்து கழுகுகளைப் போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையும், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்கள் உலகபூர்வமான வாழ்க்கை, ஈவன் உங்களுக்குள்ள பைனான்ஸ்ல, உங்க வேலை செய்கிற இடங்களிலே எல்லாவற்றிலும் புதிய பலன், புதிய கிருபைகளை பெற்று உயர உயர கழுகுகளைப் போல ரெக்கைகளை அடித்து உயரே எழும்புவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறதாய் காணப்படுகிற உங்களை பார்த்து அநேகர் இனி நீங்கள் எழும்பவே மாட்டீர்கள், இனி உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வரப்போவதில்லை, அல்லது உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கோ இனி ஒரு வாழ்க்கை நடக்காத காரியம், அல்லது நீண்ட காலமாக காத்திருக்கிற உங்களை பார்த்து நீங்கள் முன்னேறப் போவதில்லை, உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருக்க போவதில்லை, இனி உங்களுக்கு யார் உதவி செய்ய போகிறார்கள், எப்படி இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து, நீங்களெல்லாம் எப்படி வாழ்ந்து சிறக்கப் போகிறீர்கள் என்று உங்களை அற்பமாய், உங்களை அனாதைகளைப் போல பார்க்கலாம். ஒருவேளை உங்களை அவர்கள் கைவிடப்பட்டவர்களைப் போல பார்க்கலாம். ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் உண்மையாய் கர்த்தருக்கு காத்திருப்பீர்களே ஆனால் என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும், ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் உருவ நடக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் உருவ நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இதோடு முடிந்து போவீர்கள். இனி உங்கள் வாழ்க்கை செழிக்காது. நீங்கள் இனி கீழே வேர்பற்றி மேலே பூ பூத்து காய்காத்து கனி கொடுப்பதில்லை. உங்கள் வாழ்க்கை இதோடு முடிந்து போகும் என்று நினைப்பார்கள். ஆனால் வேதம் அழகாக சொல்லுகிறதே பாருங்கள், அழுகையின் பள்ளத்தாக்கை அவர்கள் உருவ நடந்து, தேவ பிள்ளைகள் உருவ நடந்து அதை நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளுவார்கள், செழிப்பாய் மாற்றிக்கொள்ளுவார்கள். ஓ அவர்களே, அவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்களே அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நிச்சயமாய் அதை நீரூற்றாய், மகிழ்ச்சிகரமானதாய், வெற்றிகரமானதாய் மாற்றிக்கொள்ளுவீர்கள்.
மலையும் குளங்களை நிரப்பும் பரலோக மன்னாவும் பரலோகத்தில் வருந்து வருகிற கிருபைகளும். ஒருவேளை ஆண்டவரே நின்று, பரலோகமே நின்று உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்கள் தொழிலிலும் ஈவன் உங்கள் ஊழியத்திலும் நடக்கக்கூடிய காரியங்களை இந்த காரியம் கர்த்தராலே வந்தது என்று சொல்லத்தக்கதாக மகிமையும் ஆச்சரியமும் அதிசயமுமாய் நடக்கும். ஆனாலும் நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடக்கும் பொழுது அநேகர் உங்களை குறித்து கேவலமாய் பார்க்கலாம், உங்களை வெட்ககரமாக நடத்தலாம், அவமானமாக நடத்தலாம், உங்களை பற்றி அவதூறுகள் பேசலாம். கவலைப்படாதிருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளை, கவலைப்படாதிருங்கள். பாருங்கள், 1 யோவான் 5:14-15 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், ஹல்லேலூயா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, மனிதன் தனிமையா இருப்பதல்ல, அவனுக்கு ஏற்ற துணை வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டம். மலடிகளை பிள்ளை சாட்சிகளாய் மாற்றுகிறது கர்த்தருடைய திட்டம். குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தையை புத்திர சந்தானத்தை கொடுப்பதல்லவோ கர்த்தருடைய சித்தம். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவது கர்த்தருடைய சித்தம் என்பதிலே மாற்றமே இல்லை. ஆதலினால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன தைரியமடா உனக்கு என்று கேட்பார்களே, அதுபோல என்ன சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தோடு இருங்கள். நான் நம்பி இருக்கிறவர் இன்னார் என்று, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அவர் என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். என்னை என் பிள்ளைகளை அவர் கைவிடுவதே இல்லை. இஸ்ரவேலை எங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று தைரியமாய் சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே, நாம் எதையாவிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னாரே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் சரி, உங்கள் தைரியத்தை விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் கேட்கிற இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் அதற்கு பதில் கொடுப்பார். அவர் அதற்கு நிச்சயமாய் அதிநிச்சயமாய் உங்களுக்காக இறங்குவார். உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவார். எதற்காக தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறீர்களோ, எதற்காக அனுதினமும் ஜெபிக்கிறீர்களோ, அந்த காரியத்திற்கு விரைவாய் அவர் பதில் கொடுப்பார், உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்க வேண்டும். ஐயா, நிச்சயமாய் நீங்கள் கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நீங்கள் அறிந்திருந்து நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் நான் நம்பின காரியம் நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால் அந்த விசுவாசமே உங்களை உலகத்தை மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்க உங்களுக்கு சக்தியும் ஞானமும் புத்தியும் தேவ கிருபையையும் கொடுப்பது உங்கள் தைரியமும் விசுவாசமும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆதலினால் எபிரேயர் 4:16 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய், அல்லேலூயா, தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே, தேவனுடைய சமூகத்திலே கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய அன்பு சகோதர சகோதரிகள், நிச்சயமாய் நீங்கள் தைரியமாய் உங்களுக்கு இரக்கத்தை பெறவும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஐயா உங்களை நெருக்கி நிற்கிற எல்லா கடன்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்களில் இருந்தும் நீங்கள் அதற்காக இரக்கத்தை பெறவும் தேவ சமூகத்திலே நீங்கள் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும், உதவி செய்யும், உங்களை ஆசீர்வதிக்கும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் தைரியமாய் நீங்கள் கிருபாசனத்தண்டைக்கு வர முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் நீங்கள் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உபாகமம் 7 சொல்லப்பட்டிருக்கிறபடி நிச்சயமாய் உங்களுக்குள்ளே மலடு இருப்பதில்லை. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு, உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு விலக்குவார். ஹல்லேலூயா. எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உங்கள் மேல் வரப்பண்ணாமல் உங்களை பகைக்கிற யாவர் மேலும் வரப்பண்ணுவார். உங்களை பகைக்கிறவர்கள் பரிதாபமாய் போவார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தரே சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உனக்காக பாடுபட்டவர். உன் பாடுகளை, துக்கங்களை, வியாதிகளை, நோய்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த அருள்நாதர் இயேசு நானே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னாரே. நிச்சயமாய் ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தைரியத்தை, விசுவாசத்தை விட்டுவிடாதிருங்கள். நாம் செபிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ சமூகத்திலே கண்களை மூடி நிச்சயமாய் நீங்களும் என்னோடு கூட ஜெபியுங்கள். விசுவாசத்தோடு கூடிய தைரியத்தோடு கூடிய உங்கள் ஜெபம் நிச்சயமாய் பரலோகத்தால் கேட்கப்படும். உங்கள் காரியம் நன்மையான, மேன்மையான, மகிமையான காரியங்கள் கர்த்தரிடத்தில் இருந்து வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் அருமையான தேவ பிள்ளைகளாய் என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளுமாய் ஓலா தேவ சமூகத்தில் வந்திருக்கிற இந்த குடும்பங்களை, இவருடைய காரியங்களை கர்த்தர் கையில் எடுக்கும்படியாய் ஐயா, உம்முடைய சமூகத்திலே இருக்கிற ஞாபக புஸ்தகம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என்ன சூழ்நிலையிலும் எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்களிலே இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை பாடுகளில் இருந்தாலும் சரி, இன்று ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் நீங்க சொன்னது போலவே ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தைரியமாய் உம்முடைய கிருபாசனத்தண்டையிலே சேர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இரக்கத்தை பெறவும், ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும், உதவி செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, நீங்க சொன்னது போலவே எதையாகிலும் என்னுடைய சித்தத்தின்படி நீங்கள் கேட்டீர்களானால் நான் உங்களுக்கு செவி கொடுக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்திருப்பதே உங்களுக்கு இருக்கிற தைரியம் என்று நீங்கள் சொன்னது போலவே தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் வந்திருக்கிற ஐயா, நீர் அதை செய்து முடிப்பீர், நீர் அதை எங்களுக்கு செய்கிறீர். இப்பொழுதே எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் இடைபடுகிறீர். எல்லா வாதை, நோய், துன்பங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்கள் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வந்ததற்காக நன்றி சுவாமி. உங்க தயவு இறங்கி வந்ததற்காக நன்றி. ஒரு தெய்வீக அனுக்கிரகம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதும் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களுக்கு இருக்கிற எல்லா தொந்தரவுகளும் எல்லா பாடுகளும், எந்த எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகள் வந்தார்களோ அந்த காரியத்திலே ஒரு மாபெரும் வெற்றி, விடுதலை, சுகம், ஆரோக்கியம் உண்டாகும்படியாய் வேலை செய்கிற இடங்களிலே ஓலா நிச்சயமாய் அந்த அதிகாரிகளின் கண்களிலே தயவு உண்டாகட்டும். வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்கள் மாறி கர்த்தர் பிள்ளைகளை மறுபடியுமாக எழுப்பி விடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. குடும்பத்திலே நல்ல காரியங்கள் நடக்கட்டும். தாறுமாறாய் நடக்கிற காரியங்களிலே ஒரு நிச்சயமான வெற்றியும் விடுதலையும் ஆரோக்கியமும் உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதி சூனியங்கள் எல்லாம் நிர்மூலமாகட்டும். எந்த பரம்பரை சாபமும் இவர்களை தொடராதபடி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே இவர்களை மூடி பொதிந்து பாதுகாக்கிறோம். இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே எந்த உபத்திரவமும் தொடராதபடி, எந்த சிக்கல் சிரமங்களும், எந்த சாபங்களும் சூனியங்களும், எந்த அசுத்த வல்லமைகளின் ஆதிக்கங்களும் உம்முடைய பிள்ளைகளை தொடராதபடி முழு சுகம், ஆரோக்கியம், விடுதலை உண்டாகட்டும். இவர்களும் இவர்கள் குடும்பத்தாரும் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் வேலை செய்கிற இடங்களிலே, ஊழியம் செய்கிற இடங்களிலே, எங்கே இவர்கள் வியாபாரம் செய்கிறார்களோ எல்லா இடங்களிலும் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீ அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக, அப்படியாய் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் மிகுந்த கிருபையுடன் இறங்கி உம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கும்படியாய் எங்கள் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. இன்றும் இந்த ஒரிசாவிலே நடந்து கொண்டிருக்கிற கூட்டங்களிலே தேவ கிருபை பலமாய் வெளிப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதற்காக ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து மணிப்பூரிலே நடக்க போகிற கூட்டங்கள் ஐயா, வரும் நாட்களிலே நாளை முதலே டோஹா கத்தாரிலே நடக்க போகிற கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கூட இருந்து பிள்ளைகளை நடத்தும்படியாய் இந்த காரியத்திற்காக உதவிகள் செய்த அருமையான சகோதரி சிக்கு அவர்களுக்காக, அவர்கள் கணவருக்காக கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். என் அன்பு சகோதரி சிக்குவை என் தேவனாகி கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாய், குடும்பத்திலே எந்த உபத்திரவமும் இனியும் தொடராதபடி, எந்த தொல்லை கஷ்டங்களும் தொடராதபடி இயேசுவின் இரத்தத்தினாலே அவைகளை பிரேக் பண்ணி போடுகிறோம். மீண்டும் மறுமலர்ச்சி, சந்தோஷம், சமாதானம், விடுதலை, ஆரோக்கியம், சுகம், ஐஸ்வர்யம் உண்டாவதாக. இந்த தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வாழ்க்கையிலே ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும் ஐயா. இவர்கள் எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ அந்த காரியங்களில் எல்லாம் ஒரு ராஜமேன்மை உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பீராக. உங்க சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்துவீராக. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தைரியத்தை விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஹல்லேலூயா. நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து வளர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.